maharaja படத்துல நான் நடிக்காம போனதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டர் சாந்தனு இப்போ உண்மையை உடைச்சிருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கறத இந்த அப்டேட்ல பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், விஜய் சேதுபதியோட 50வது படம் தான் maharaja. இந்த படத்தை டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதன் ரொம்பவே அழகா எடுத்திருந்தாரு. இந்த படம் வந்து வெளியாகி இவ்வளவு நாள் ஆகியுமே இந்த படத்தை பத்தின டாக்ஸ் குறையவே இல்லை அப்படின்னா அதனுடைய தாக்கம் இன்னுமே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்படி இருக்க நேரத்துல நித்திலன் சுவாமிநாதன் புகழ் வந்து சோசியல் மீடியா ஃபுல்லா பரவிட்டு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி குரங்கு பொம்மை அப்படின்ற படத்தை கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து ரெண்டாவது படத்துல இவ்வளவு நல்ல படத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு பாராட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இவர்கிட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த படம் maharaja கதை வந்து விஜய் சேதுபதிக்கு எழுதப்பட்ட கதை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த கதைக்கு ஹீரோவா முதல்ல சாந்தனு தான் நான் தேர்வு செஞ்சேன் அப்படின்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்த்ததுமே நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, விஜய் சேதுபதியை தவிர வேற யாருமே இந்த ரோல் பெர்ஃபெக்டாலாம் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாலும், இன்னும் ஒரு சிலர் வந்து சாந்தனு வந்து ஒரு நல்ல ஆக்டர் தான், அவருக்கு இந்த படம் கிடைச்சிருந்தா நிச்சயமா ஒரு பெரிய கம்பேக்கா இருந்திருக்கும், பட் ஏன் அவர் நடிக்கலன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசல் புரசலா ஒரு தகவல்லாம் போயிட்டு இருந்தது. தொடர்ந்து இப்ப ஆக்டர் சாந்தனுவே அவரோட சோசியல் மீடியால இதை பத்தின ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னன்னா, maharaja போல ஒரு சிறந்த படத்தை கொடுத்ததுக்கு டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதனுக்கு நன்றி அப்படின்னும், நான் முதல்ல இந்த கதையை தேர்வு செஞ்சேன் அப்படிங்கறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்தை நான் மிஸ் செஞ்சதுக்கு என்னோட அப்பாலாம் காரணம் கிடையாது, நானும் காரணம் கிடையாது அப்படின்னும், அப்பாவுக்கு டைரக்டர் என்கிட்ட வந்து கதை சொன்னது கூட தெரியாது அப்படின்னும், தயாரிப்பு நிறுவனம் ரிஸ்க் எடுக்க விரும்பல, அதனாலதான் படம் எடுக்க தாமதம் ஆகிடுச்சு அப்படின்னும் சாந்தனு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதை கேட்டு என்ன சார் நல்ல படத்தெல்லாம் இப்படி மிஸ் பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி சாந்தனோட ஃபேன்ஸ்லாம் புலம்பிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதியோட ஃபேன்ஸ் தான் நல்ல வேளை சாந்தனு நடிக்கல இந்த மாதிரி படம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? maharaja படத்துல ஆப்டான ஆக்டர் யாரு, விஜய் சேதுபதியா சாந்தனுவா? கமெண்ட்ல சொல்லுங்க.